தக் லைஃப் முடிச்சதும் நம்ம மணிரத்னம் சாருடைய பிளானை பார்த்தீங்களா? வேற லெவலுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து மணிரத்னம் படத்தில் ஜாயின் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் அஃபிஷியலாக நியூஸ் எதுவும் வரல. ஆனால் ஆல்ரெடி நம்ம ஃபேன்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் சினிமாவுக்கே நெக்ஸ்ட்டு ஒரு மெகா கிளாசிக் லவ் ஸ்டோரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். எமோஷ்னல் ஸ்டோரிஸ்லேயே கிங்காக இருக்கிற மணிரத்னம் வந்து நம்ம ஒரு ஆக்டிங்லேயே பவர் ஹவுஸாக இருக்கிற விஜய் சேதுபதி கூட சேரும்போது பயங்கர ஹைப் இருக்குது. இதில் ஹீரோயினியை சாய் பல்லவி பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் பேராக இருந்ததில்லை. இது வந்து ஒரு புது வித்தியாசமான ஒரு டோனில் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வரப்போகுதுன்ட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம மணிரத்னமும் சரி சங்கரும் சரி யாராக இருந்தாலும் இப்போது கடந்த காலத்தில் என்ன பண்ணாங்களோ அதை வச்சு இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இப்போது எதுவும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அவங்க டெக்னிக்லாம். ஸோ வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த படமும் எப்படி ஹிட் ஆகுமோ இல்லை ஃப்ளாப் ஆகுமோ. எது வேணால் நடக்க வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்தால் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். போயிட்டு கிளாசிக் ஸ்டைலில் இருக்கிறேன்னு எடுத்தாருன்னா ஃப்ளாப்பு தான்.